அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் சத்தி ரோடு நியரில் இருக்கக்கூடிய குரும்பபாளையம் டு கள்ளிப்பாளையம் ரோட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஒரு மூணு சென்ட்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டாக நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. சத்தி ரோட்லேருந்து லேண்டுடைய டிஸ்டன்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. சத்தி ரோட்லேருந்து லேண்டுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. ஆதித்யா காலேஜிலேருந்து லேண்டுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். வீடுகள் நிறைந்த பகுதியில் இருபத்தி மூணு அடி ரோட்டில் தெற்கு பார்த்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பிளாட்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. லேண்டுடைய மெஷர்மெண்ட் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. முப்பதுக்கு நாற்பத்தி நாலுங்க. முப்பது அடி அகலம், நாற்பத்தி நாலு அடி நீளம் வருங்க. மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து உடனடி கரியத்திற்கு சிறிது அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் நியரில் லேண்ட் வாங்க விற்க நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.